Hi dear friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இந்த vlogல நம்ம வந்து ஒரு அழகான மல்லிகைப்பூ மாலை நம்ம வீட்டு சுவாமி சிலைகளுக்கு ஈஸியாக எப்படி கட்டலாம், கோர்க்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னும் என்னோட சேனல் நீங்கள் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போது நம்ம ஈஸியாக என்னதான் மல்லிகைப்பூ வந்து கட்டினாலும் அந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு கிடைக்காது. அதே நீங்கள் இந்த மாதிரி ஊசி நூலில் கோர்த்து பாருங்கள், நல்ல செண்டாக நீங்கள் மாலை வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு திக்னஸோட உங்களுக்கு ஒரு மாலை மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம இதை எப்படி வந்து கட்டலாம், கோர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு மல்லிகை பூவோ இல்லை வந்து வேறு ஏதாவது பூக்கள் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் இங்கே மல்லிகைப்பூ வித் அதில் கொஞ்சம் அந்த அரும்பு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் த்ரெட் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நூல் திக்காக உங்களுக்கு ஷாப்ஸில் கிடைக்கும், அது மாதிரி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் நீடில் வந்து பெருசாக வாங்கிக்கோங்க. அதே சமயத்தில் அந்த நீடிலுடைய காது பகுதி, அதாவது நூல் கோக்குற இடம் வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா பூவோடைய காம்பில் ரொம்ப பெரிய ஹோல் விழும், பூ வந்து கொட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் அதை நீங்கள் பார்த்து அந்த சைஸ் கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நூல் நல்லா ரெண்டாக திக்னஸோட வந்து நீங்கள் கோர்த்து முடிச்சு போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல ஒரு லீஃபோ இந்த இலை நான் இப்போ வச்சேன் பாருங்கள், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே நழுகி வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்கடுத்து பூக்களை வந்து மாலை நம்ம கோக்கும்போது பார்த்திங்கன்னா 4 பக்கமும் வந்து கவராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மல்லிகை பூவாக 4 சைடும் கவர் பண்ண மாதிரி ஒவ்வொரு லைனையும் நம்ம கோக்க ஆரம்பிக்கணும். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சைடு வைக்கும்போது அதுக்கு ஆப்போசிட் சைடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த 2 சைடு வச்சு ஃபஸ்ட்டு பேஸ் க்ரியேட் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி கோர்த்துட்டே வந்தீங்கன்னா அழகாக திக்காக வந்துடும். ரொம்ப ஸ்பீடாக இழுத்தீங்கன்னா பூக்கள் உதிர்ந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கட்டணும். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் அந்த நூல் வழியாக இழுத்தீங்கன்னா திக்காக வந்துடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் திக்னஸை வந்து சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அழகான ஒரு மாலை கிடச்சிரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு பூக்களை நீங்கள் இது மாதிரி கோர்த்துட்டே வரணும்.
சின்ன சின்ன பூக்களாக ரொம்ப சின்ன மொட்டுகளாக இருந்துச்சுன்னா அதை டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க, அது போடாதீங்க. ஏன்னா அந்த சைஸ் வந்து மாறிடும். நல்ல பூக்கள் பெருசாக இருக்கக்கூடிய பூக்களை வந்து அப்படியே சேர்த்து கோர்த்துட்டே வாங்க. மாலை வந்து உங்களுக்கு திக்காக கிடைக்கும். இந்த மாதிரி நான் 2 மாலை இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து என்னோடய வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சிலைக்கும், ஒன்று வந்து முருகருடைய சிலைக்கும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு அது திக்காக அழகாக வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக வருதா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி கோப்பிங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நல்ல நீட்டாக லென்த்தியான மாலை நமக்கு கிடச்சிருச்சு. அதுவும் திக்காக கிடச்சிருக்கு. நம்ம இதை வந்து கடைகளில் போயிட்டு நிறைய விலை கொடுத்து வாங்குறத விட நம்ம பூக்கள் வாங்கின்னு வந்து நம்மளே நம்ம கையால் கோக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு உங்களுடைய ஆசைப்படி நீங்கள் விருப்பப்பட்ட அம்மன் சிலைக்கோ இல்லை வந்து படங்களுக்கோ நீங்கள் அப்படியே சேர்த்து போட்டுக்கலாம். கடைசியில் ஃபினிஷ் பண்ணும்போது அந்த நூலை ரெண்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு நாட் போட்டு அதுக்கடுத்து 2 எண்டியும் வந்து சேர்த்து முடிச்சு போட்டிங்கன்னா பிரியவே பிரியாது. ரொம்ப வந்து அப்படியே திக்காக உங்களுக்கு நாள் ஃபுல்லாக அது உதிராமல் கரெக்டாக இருக்கும். காட்டன் த்ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க. நூல் கொஞ்சம் திக்காக இருந்ததுனா தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். நூல் நீங்கள் மெலிசான நூல் எடுத்தீங்கன்னா கட் ஆகிடும். அது இல்லாமல் இந்த வெயிட் தாங்காது. அதனால் நீங்கள் வெயிட் தாங்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் காட்டன் த்ரெட்டு திக்காக வேணும் அப்படின்னு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த த்ரெட் வாங்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பூ கட்டுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூ மட்டும் இல்லாமல் நிறைய பூக்கள் வந்து இந்த மாதிரி டிசைனில் நம்ம கோர்த்து போட்டுக்கலாம். ப்ராக்டிஸ் இல்லாததுனால அவங்க பூக்கள் வந்து நிறைய கோர்த்து எப்படி போடணும் அப்படின்றது தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீடிலும் த்ரெட்டாக கையில் வச்சுக்கோங்க. ஈஸியாக இந்த மாதிரி அழகான பூக்கள் கோர்த்து நம்ம வீட்டில் நமக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு சுவாமி படங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you very much.